ATHAVAN TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தலைப்பு என்பது படுக்கையறை. அதாவது நாம் வீடு கட்டும்போது படுக்கையறை யாராருக்கு எந்த திசையில் அமைத்தால் நன்மையாக இருக்கும் என்பதை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது நாம் வீடு கட்டும்போது குடும்பத் தலைவர், குடும்பத்தினர், விருந்தினர், வயதானவர்கள், குழந்தைகள் யாராருக்கு எந்தெந்த திசையில் அமைத்தால் அது நலமாக இருக்கும் என்பதை பற்றி ஒரு கண்ணோட்டம். படுக்கை அறையை பொறுத்தவரை முதலில் குடும்பத் தலைவரின் படுக்கை அறையை வீட்டின் கன்னி மூலையிலே அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏனைய குடும்ப உறுப்பினர்கள் படுக்கை அறையை கன்னியை ஒட்டியே தெற்கு மற்றும் மேற்கு புறங்களில் அமைக்கலாம். வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கான படுக்கை அறையை வடக்கிலும், வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கான படுக்கை அறையை ஈசானியத்திலும் அதை ஒட்டிய கிழக்கு பகுதியிலும் அமைத்துக் கொள்ளலாம். வீட்டிற்கு வரும் விருந்தினருக்கான படுக்கை அறையை வாயு மற்றும் அக்னி மூலையிலே அமைத்துக் கொள்ளலாம், பொருத்தமாக இருக்கும். ஆகையால் இந்த வரைபடத்தில் கொடுத்தபடி வீடு கட்ட விரும்பும் நபர்கள் அந்த திசைக்கேற்ப நீங்கள் வீடு கட்டி நலமோடு வளமோடு வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.